கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆபகூக் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இன்றைக்கு இரண்டாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனம். குறித்த காலத்துக்காக தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்காக நீங்கள் காத்திருங்கள், அது தாமதித்தாலும் அது நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும். அது தாமதித்தாலும் கர்த்தர் அதை நிறைவேற்றி தருவார், காத்திருங்கள். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நாற்பதாவது சங்கீதத்தில் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை பார்க்கும்போது, நான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஒரு சமயம் இசைக்கலைஞர் அவர் கவிஞர் வாலி அவர்கள் பாடல் எழுதுவார். அவரிடத்துல ஒரு சகோதரன் வந்து கீபோர்டு வாசிக்கிறவர், அந்த மியூசிக் வாசிக்கிறவர். அண்ணே எனக்கு ரொம்ப தூரத்துலேருந்து வரேண்ணே, ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு ஸ்கூட்டி ஒன்று வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்னாராம். ஏன்பா என்ன ஏன் செகண்ட் ஹேண்டில் ஸ்கூட்டி கேட்குற, வாங்குறதே வாங்குறதே நல்லதாக வாங்குப்பா அப்படின்னாராம். அந்த அளவுக்கு காசு இல்லைண்ணே என்னண்ணே. அப்போ அந்த நேரத்தில் ஒரு தயாரிப்பாளர் வந்து, அண்ணே அண்ணே என்கிட்ட செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் இருக்குது, ஆஸ்டின் கார் இருக்க வந்து பாருங்கண்ணே அப்படின்னு இளையரா இது அவர் வாலியை கூட்டிகிட்டு போனாராம். வாலி இந்த தம்பி சேகரையும் கூட்டிகிட்டு போனாராம். போய் பார்த்தாங்களாம். அவர் ஒரு விலை சொன்னார். அப்போ அந்த சேகர் சொன்னாராம், அண்ணே இவ்வளோ விலை கொடுத்தது செகண்ட் ஹேண்டில் கூட இந்த கார் வாங்க முடியாதுண்ணே, ஆஸ்டின் கார்லாம் நம்மளால் வாங்க முடியாதுண்ணே அப்படின்னாராம். சேகர் அந்த காரை சுற்றி பார்த்துட்டு, ஆ இவ்வளோ அழகாக இருக்குது இந்த கார், சரி பார்ப்போம் அப்படின்ட்டு போயிட்டாராம். ஆனால் ஒரு காலத்தில் சைக்கிள் கூட வாங்காதவர், ஸ்கூட்டி கூட செகண்ட் ஹேண்டில் வாங்க முடியாதவர், அந்த ஆஸ்டின் காரை வாங்க முடியாது அப்படின்னு நினைத்தவர் பிற்காலத்தில் உலகத்துக்கே இரண்டு ஆஸ்கார் விருது வாங்கி கொடுத்த அவருடைய மகன் ஏஆர் ரகுமான், சேகருடைய மகன் ஏஆர் ரகுமான் இருக்கிறாரே, அவர் வந்து இரண்டு ஆஸ்கார் விருது வாங்கி கொடுத்துருக்கிறார். அப்பா வந்து கீபோர்டு வாசிச்சுட்டு இருந்தார், புள்ள பெரிய இசைக்கலைஞராக மாறிட்டான். அது பாருங்கள், அவருடைய தரிசனம், அப்பாவுடைய தரிசனம் நிறைவேறிச்சு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நாம் பார்க்கும்போது இங்கே ஒரு சமயம் ஈசாக்கு நாற்பது வயசில் அவருக்கு கல்யாணம் ஆணுச்சு. நாற்பது வயசில் கல்யாணம் ஆகி அவர் குழந்தை இல்லாமல் இருந்தார். அதற்காக ஈசாக்கு ரெபேக்காளை விவாகம் பண்ணும்போது நாற்பது வயதாக இருந்தான். அப்போ மலடியாக இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு இருபது வருஷமாக காத்திருந்தான் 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 இருபது வருஷமாக மனைவிக்காக அவன் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தான். ஒரு நாள் வந்தது, கர்த்தர் கர்ப்பம் தரித்தாள். அவள் கர்ப்பத்தில் இரண்டு குழந்தைகள் மோதிக்கொண்டு பிறந்தது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இரட்டை குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். அவர் எப்படி ஆஸ்கார் விருது ரெண்டு ஆஸ்கார் விருது வாங்கினாரோ, காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ரெண்டு மடங்கு ஆசீர்வதிப்பார். இழந்ததெல்லாம் திரும்ப பெறுவதற்கு யோபு ரெண்டு மடங்கு யோபு பெற்றுக்கொண்டான். இழந்ததை அருமையான தேவனுடைய பிள்ளைகளே அவன் பெற்றுக்கொண்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் அந்த தரிசனம் நிறைவேறும். பொறுமையுடன் காத்திருங்கள். கண்டிப்பாக ரெண்டு மடங்கு யோபுக்கு ஆசீர்வதித்து கொடுத்த தேவன், இன்றைக்கு ஈசாக்குக்கு இரட்டை பிள்ளையை கொடுத்த தேவன், ஏஆர் ரகுமானுக்கு இரண்டு ஆஸ்கார் விருது வாங்கி கொடுத்ததே அந்த அவன் ஒரு பக்தி உள்ளவன், முஸ்லீமாக இருந்தாலும் ஒரு பக்தியாக இருந்தான். ஆம், இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். அந்த தரிசனத்துக்காக காத்திருங்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்தியும், அவர்கள் எதிர்பார்த்துக்கிற காரியங்களை நிறைவேற்றும் ஆசீர்வதியும், கிருபையினாலே காத்துக்கொள்ளும். ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்தும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடங்க, எந்த மழை புயல் எதுவும் சேதப்படுத்தாதபடிக்கு, எந்த வியாதி சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.